வணக்கம் நண்பர்களே. சொந்த வீடு என்பது எல்லாருக்கும் கனவாக தான் இருக்குது. அதை அடையிறதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் பார்ப்போம். பொதுவாக ஒரு அழகான வீடு வேண்டும் என்பது அனைவரும் விரும்புவது தானே. இருந்தாலும் மண் வந்து பெண்ணின் வந் பெண்ணின் பண்புகளை பெற்றிருப்பதால் பெண்கள் விரும்பினால்தான் அந்த குடும்பத்துக்கு மனயோகமே கிடைக்கும். ஆகவே விநாயகர் சதுர்த்தி நாளில் பெண்கள் அதிகாலையிலேயே குளித்து விரதமாக இருந்து கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, சுண்டல் முதலான பிரசாத பொருட்களை தயார் செய்ய வேண்டும். பின்பு புற்று மண்ணினால் விநாயகர் பிடித்து வைத்து மல்லிகை, முல்லை, ரோஜா, தாமரை மலர்களாலும் மருத இலை, எரு மருவு, எருக்கன், வில்வம், அரளி, வன்னி, முள்நெல்லி இலைகளால் அர்ச்சனை செய்து விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்தால் நல்ல மனையும் அழகிய வீடும் அமையும். நீண்டகால கனவாக இருந்து வரும் கட்டட கனவும் நிறைவேறும். மேலும் விநாயகரை விநாயகியாக பாவித்து விக்னேஸ்வரியை போற்றி என நூற்றி எட்டு எருக்கம்பூவால் அர்ச்சித்தால் பிரிந்து சென்ற கணவன் வீடு திரும்புவார். மனைவியை பிரிந்து வெளிநாட்டில் கஷ்டப்படும் கணவர் உள்நாட்டில் உன்னத வேலை செய்து அருகிலிருந்து கவனிப்பார். விநாயகர் பூஜை செய்வதன் மூலம் குடும்ப ஒற்றுமை நிலைக்கும். பூமிக்காரகன் செவ்வாய் விநாயகரை வழிபட்டு கிரக அந்தஸ்து பெற்றதால் திருமணமாகாத பெண்கள் விநாயகரை மனமுருகி வழிபடும் போது செவ்வாயின் அனுக்கிரகமும் கூடுதலாக கிடைக்கும். செவ்வாய் செவ்வாய் தோஷம் நீங்கும். நல்ல வரன் கிடைக்கப் பெறுவர். இவ்வளோதாங்க பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்ய சொந்த வீடு கனவை நனவாக்கிக்கோங்க.